ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஏழாம் திருமொழியின் ஆறாவது பாசுரத்தை அனுபவிப்பதற்காக நாம் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே பார்த்தால் குட்டி கண்ணன். பெரியாழ்வார் யசோதை கடந்த ஐந்து பாசுரங்களாக கண்ணபிரான்ட்ட தளர்நடை நடந்து வா என்று கேட்டுக்கொண்டாள். அதுல போன பாசுரம் ஐந்தாம் பாசுரத்துல நீ மட்டும் நடந்தா எனக்கு திருப்தி கிடையாது, கூடவே பலராமனும் நடந்து வர வேண்டும். ஒரு வெள்ளி மலை, மலையின் குட்டி, வெள்ளி மலை குட்டி நடந்து வருவது போல பலராமன் முன்னே நடந்து வரணும். கருப்பு மலை குட்டி நடந்து வருவது போல கண்ணபிரானே நீ பின்னே நடந்து வர வேண்டும். ரெண்டு மலை குட்டிகளும் நடந்து வருவதை பார்த்து அப்படியே ஒரு நிமிஷம் மனக்கண்ணுல நினைச்சு பாருங்கோ. ஒரு வெள்ளி மலைக்குட்டி ஆடி அசைஞ்சு ஆடி அசைஞ்சு நடந்து வருவது போல் பலராமன் நடந்து வருகிறார். பின்னே இன்னொரு சின்ன கருப்பு மலைக்குட்டி அது நன்றாக ஆடி அசைந்து வருவது போல் கண்ணபிரான் நடந்து வர ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டா. அஞ்சாம் பாட்டிலேயே நடந்தாச்சு. திருப்தியான பெரியாழ்வார் யசோதையை பார்த்து கேட்டான் கண்ணன். அவன் நடந்து வந்த பாதையை அப்படியே ஒரு நிமிஷம் பார்த்தாளாம் பெரியாழ்வார் யசோதை. பார்த்துட்டு சொன்னாளாம், திருப்தி இல்லைன்னா. நீ கேட்டபடி நடந்துட்டேனே, பலராமனோடு சேர்ந்து தளர்நடை நடந்துட்டேனே, ஏன் திருப்தி இல்லைன்னு கேட்டான் குட்டி கண்ணன். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, டேய் நீ நடந்து வந்த சுவடையே காணுமேடா, உன்னுடைய திருவடி அடையாளம் நம்ம சொல்றோம் இல்லையா, ஃபுட் பிரிண்ட்ஸ், காலடி சுவடு, அது பூமியில படலையேன்னா. அது பட்டா என்ன படலைன்னா என்ன, நடையழக பார்க்கணும்னு ஆசைப்பட்ட நடந்துட்டேனேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அப்படி இல்லடா, பக்தர்கள் ஆசையோடு கேட்டால் அவர்களுக்காக நீ நடந்து வருவாய்ங்கிற நம்பிக்கை பக்தர்களுக்கு ஏற்படணும்னா அந்த சுவடு என்பது பூமியிலே படிந்திருக்க வேண்டும். அந்த சுவடை பார்க்கும் போது, கண்ணன் திருவடி சுவடை பார்க்கும் போது நம்மை நோக்கி கண்ணன் நடந்து வருகிறான்ங்கிற ஆனந்தம் ஏற்பட வேண்டாமா? நம்ம ஆத்துல ஸ்ரீ ஜெயந்தி கொண்டாட்டம்னா முதல் விஷயம் என்ன பண்றோம்? வீட்டு வாசலிலிருந்து நம்முடைய பூஜை அறை நோக்கி கண்ணனுடைய திருவடி சுவடுகளை மாவு கோலமாக போடுகிறோம் அல்லவா? என்ன காரணம்? என் வீட்டை நோக்கி கண்ணன் வந்தாங்கிறது மனசிலேயோ கண்ணிலேயோ பதிந்தால் மட்டும் போதாது, அது வீட்டின் தரையிலே பதிய வேண்டும், உன் திருவடி சுவடாக பதிந்திருக்க வேண்டும். ஆனா இவ்வளவு தூரம் நடந்த கிருஷ்ணா, உன் திருவடி சுவடு பதியாம இருக்கு, அதனால தரையிலே உன் திருவடி சுவடுகள் நன்றாக பதியும்படி மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக நடந்து காட்டு. இதோ Kavasam Konnect நேயர்கள், சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் இவ்வளவு பேர் உன்னுடைய அந்த நடை அழகின் சுவடை காண காத்திருக்கிறார்கள். பெரியாழ்வார் யசோதை லேசில விடுறதா இல்ல, திருவடி சுவடு படும்படியாக நடக்க வேண்டும், மீண்டும் ஒரு முறை நடக்க வேண்டும் என்று கேட்கிறாள். அதுதான் ஆறாவது பாசுரம். அப்ப பாசுரத்தோட சீன் என்னன்னா, கிருஷ்ணன் ஏற்கனவே நடந்து காமிச்சுட்டான்.
ஆனா சுவடு மட்டும் பூமியில பதியாம இருக்கு. அதனால என் வீட்டு தரையில் உன் திருவடி சுவடு நன்றாக பதியும்படியாக வா கண்ணா நடந்து காட்டு, வா கண்ணா வா கண்ணா என்று எல்லோரும் அழைப்போமா? ஆறாவது பாசுரம். ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள் அடி பொறித்து அமைந்த இரு காலும் கொண்டு அங்கங்கு எழுதினால் போல் இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து கரு கார்கடல் வண்ணன் காமர் தாதை தளர்நடை நடவானோ. ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த இரு காலும் கொண்டு அங்கங்கு எழுதினாற் போல் இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து கருகாற்கடல் வண்ணன் காமர்தாதை தளர்நடை நடவானோ. கிருஷ்ணா, உங்க அம்மா கேக்குறேன்டா, மீண்டும் ஒரு முறை எனக்காக நடந்து காட்டு. உன்னுடைய திருவடி ரேகைகள், திருவடி சுவடு, ஃபுட் பிரிண்ட் நன்னா பதியணும். அது எப்படி இருக்குமா? ஒரு காலில் சங்கு, உன்னுடைய இடது திருவடியில் பார்த்தால் சங்கு ரேகை இடம்பெற்றிருக்கும். ஒரு காலில் சக்கரம், வலது திருவடியிலே பார்த்தால் சக்கர ரேகை இடம்பெற்றிருக்கும். சங்கு சக்கரங்கள் பகவானை விட்டு எப்போதுமே பிரியாதான். கிருஷ்ணாவதாரத்துல நம்ம எல்லோருக்கும் தெரியும், கண்ணபிரான் அவதாரம் பண்ணும் போது நாலு கை சங்கு சக்கரங்களோடு அவதரித்தான். அப்ப தேவகி கிருஷ்ணன்ட்ட பிரார்த்தித்தா, என்னடா இது அசடு மாதிரி நான் தான் நாராயணன்னு காமிச்சுட்டு நாலு கை சங்கு சக்கரத்தோட எல்லாம் வந்துட்ட. அந்த கம்சன் ஏற்கனவே எங்க நாராயணன் எங்க நாராயணன் எட்டாவது குழந்தைன்னு தேடின்னு இருக்கான். நீயும் அசடு மாதிரி எங்க அப்பா குதிருக்குள்ள இல்லைன்னு சொல்ற மாதிரி இப்படி சங்கு சக்கரம் நாலு கையோட எல்லாம் வரலாமா? வேண்டாம் வேண்டாம், இந்த கம்சவதம் ஆற வரைக்கும் எக்ஸ்ட்ரா கை சங்கு சக்கரம் இதெல்லாம் மறைச்சு கொண்டா. அதனால கண்ணனும் மறைத்து கொண்டான். அதற்காக சங்க சக்கரங்கள் கிருஷ்ணனை விட்டு பிரிஞ்சு போகாதான். ஏன்னா அந்த பாஞ்சஜன்ய ஆழ்வாராகிய சங்கமும் சரி, சுதர்சன ஆழ்வாராகிய சக்கரமும் சரி, அவ நித்தியசூரிகள் எப்போதும் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா. அதனால அவ ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாளாம், கிருஷ்ணன் சங்க சக்கரங்களை மறைத்து கொண்டவாறே சங்க சக்கர ரேகை வடிவில் பெருமாள் திருக்கையிலும் திருவடியிலும் நன்றாக நிலை கொண்டு விட்டார்களாம். அதனால கிருஷ்ணனுக்கு வலக்கரத்துல பார்த்தாலும் சக்கர ரேகை இருக்கும், வலது திருவடியில பார்த்தாலும் சக்கர ரேகை இருக்கும், இடது கையில பார்த்தாலும் சங்கு ரேகை இருக்கும், இடது திருவடியில பார்த்தாலும் சங்கு ரேகை இருக்கும். சங்கு சக்கரங்கள் அவனை விட்டு எப்போதும் பிரியவே பிரியாது. ரேகை வடிவில் திருக்கரங்களிலும் திருவடிகளிலும் இருக்கிறார்கள். சக்கர ரேகை, சங்கு ரேகை, திருவடியிலையும் சக்கர ரேகை சங்கு ரேகை. அப்போ கிருஷ்ணா எனக்காக நீ நடக்கிறன்னா பூமியில அந்த சங்க சக்கர ரேகை படிந்து இருக்கணுமா இல்லையா? அந்த சங்க சக்கர ரேகை பதியாமல் நீ நடந்தால் எப்படிரா நீ நடந்தேன்னு ஒத்துக்க முடியும்? நீ நடந்தேன்னு பின்னாடி யார்ட்டையாவது எனக்காக கிருஷ்ணன் நடந்து காட்டினான்னு சொன்னாலும் அந்த திருவடி சுவடை காணுமேன்னு கேட்பாளா இல்லையா? எங்கேயா இருந்தாலும் முத்திரை பதிக்க வேண்டாமா? ஸ்டாம்ப் பதிக்க வேண்டாமா? அதனால என்ன பண்ணு, ஒரு காலில் சங்கு, இடது திருவடியிலே சங்கு ரேகை, ஒரு காலில் சக்கரம், வலது திருவடியிலே சக்கர ரேகை. அது உள்ளடி பொறித்து அமைந்த, உள் அடி, அடினா கால், உள்ளடினா உள்ளங்கால்னு அர்த்தம். இந்த ரேகைகள் எங்க இருக்கான்? உள்ளங்கால்னு திருவடியனோட அடிபாகம் சொல்லுவோம் இல்லையா? மேல் பகுதியை புறங்கால்னு சொல்லுவோம், அடிப்பகுதியை உள்ளங்கால்னு சொல்லுவோம். உள்ளடி உள்ளங்காலிலே பொறித்து அமைந்த, பொறித்தல் அப்படின்னா ரேகை வடிவில் இருப்பதுன்னு அர்த்தம். இப்ப நம்ம தோள்லயே சொல்றோம் சங்க சக்கர பொறின்னு. அந்த பொறி பாருங்க, சக்கர பொறி என்பது தோளிலே ஒரு ரேகை வடிவத்திலே அப்படியே படிந்து இருக்கும் ஆச்சாரியன் ஒத்திய அந்த சங்க சக்கர முதிரைகள். அதனால பொறித்து என்றால் இங்கே ரேகை பொறிக்கப்பட்டிருப்பது போல் பொறித்து அமைந்திருக்கக்கூடிய, அமைந்த என்றால் திருவடிகளுக்கு அமைவாக ஏற்பட்டிருக்கக்கூடியது, பொருத்தமாக அமைந்திருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். ஒரு காலில் சங்கு, ஒரு காலில் சக்கரம், ரெண்டும் உள்ளடி பொறித்து அமைந்த உள்ளங்காலிலே ரேகை போல் பொறிக்கப்பட்டு அமைந்து பொருந்தி இருக்கின்றன. அமைந்தனா நல்லா அதுக்கு அமைவாக பொருத்தமா இருக்கு. பகவானுடைய திருவடினா சங்க சக்கரம் இருந்தா தானே பொருத்தமா இருக்கும், அது இல்லைன்னா தான் பொருத்தம் இல்லாம இருக்கும். ஏன் இங்க அமைந்த பொருத்தமானன்னு ஏன் சொல்றாருன்னா, சில பேருக்கு தோணும் இது கொஞ்சம் ஆடா தெரியறதே, கையில சங்க சக்கர ரேகை இருந்தா பொருத்தமா இருக்கும், திருவடியில சங்கு சக்கர ரேகையா ஆடா இருக்குன்னு நினைச்சிடாதீங்கோ. அமைந்த பெருமாளுக்கு அமைப்பா இருக்கு, பொருத்தமா இருக்கு. நம்மை போன்றவன் கிடையாது அவன். நமக்குன்னா கால்ல இப்படி ரேகை போறதா அப்படி ரேகை போகிறதான்னு பார்க்கலாம். அவனுக்குன்னா சங்கு சக்கரம் இருப்பதுதான் பொருத்தமானது, அது சரியாகவும் தான் இருக்கிறது. அமைந்த அவனுக்கு அமைவாக இடம்பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட இரு காலும் கொண்டு அங்கங்கு எழுதினார் போல். கிருஷ்ணா நீ எப்படி நடக்கணும்னா ரெண்டு கால்களாலும், இரு காலும் கொண்டு ரெண்டு திருவடிகளையும் கொண்டு நடக்கணும். நீ நடந்தா எப்படி இருக்கணும்னா வீடு முழுக்க சங்கு சக்கரத்தை வரிசையா வரைஞ்சா எப்படி இருக்கும்? நம்ம கோகுலாஷ்டமி ஸ்ரீ ஜெயந்திக்கு கண்ணனுடைய திருவடிகளை வரைகிறோம். கொஞ்சம் ஒரு மாறுதலுக்கு சங்கு சக்கரத்தை வரைஞ்சா எப்படி இருக்கும்? வீடு நடுக்கா முதல்ல ஒரு சக்கரம், பக்கத்துல ஒரு சங்கு, ஒரு சக்கரம் பக்கத்துல ஒரு சங்கு, சக்கரம் பக்கத்துல ஒரு சங்கு, இப்படி இரு காலும் கொண்டு உன் திருவடிகளாலேயே திருவடிகளை கொண்டே அங்கு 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 அங்குனா வீட்டில் உள்ள ஒவ்வொரு இடத்திலும் நீ எங்கெங்கெல்லாம் திருவடி வைக்கிறாயோ அங்கு அங்கு. அப்ப அந்த அங்குங்கிறத எப்படி புரிஞ்சுக்கணும்னா, எங்கு எங்கு நீ திருவடி வைக்கிறாயோ அங்கு அங்கு நீ திருவடி வைத்த அந்த இடத்திலெல்லாம் எழுதினார் போல். இந்த இடத்துல எழுதுதல்னா வரைதல்னு அர்த்தம். அழகா ஒரு மிகச்சிறந்த ஓவியன் வந்து சங்கு சக்கரங்களை தரையில அப்படியே வரிசையா வரைஞ்சுட்டே போனா எப்படி இருக்கும், அது போல நீ திருவடி வச்சு நடக்க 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 இரு காலும் கொண்டு. பொதுவாக ஓவியர்கள் கையால் ஓவியம் வரைஞ்சு பார்த்திருக்கோம். உலகத்திலேயே காலால ஓவியம் வரைந்தால் அது பெரிய கின்னஸ் சாதனைன்னு ரெக்கார்ட்ல தான் சொல்லுவா. ஆனா கிருஷ்ணா நீ நினைச்சா செய்ய முடியும்டா, இரு கையும் கொண்டு இல்ல இரு காலும் கொண்டு அங்கங்கு எழுதினார் போல், அங்கங்கு நீ எங்கெங்கெல்லாம் நடக்கிறாயோ அந்த இடத்திலெல்லாம் சங்கு சக்கரத்தை வரைந்து வைத்தது போல் இலச்சினை பட நடந்து. இலச்சினை அப்படின்னா லட்சணை, முத்திரை, அடையாளம்னு அர்த்தம். இலச்சினை படனா அந்த சங்க சக்கர முத்திரைகள், அந்த அடையாளம், அந்த லட்சணம் பட தரையில் நன்றாக படும்படியாக நடந்து. கிருஷ்ணா நீ நடக்கணும். போன பாட்டுல நடந்த, நீ நடக்கலன்னு நான் சொல்லல, ஆனால் நீ நடந்ததற்கான சுவடு தெரியாம நடந்துட்டியே. இப்ப நாளைக்கு பக்தர்கள்லாம் என்ன நினைப்பா, நாங்க கூப்பிட்டா கிருஷ்ணன் வருவானோ மாட்டானோ, ஏதோ ஸ்ரீ ஜெயந்திக்குன்னு நாங்க கோலம் போடுறோம், நாங்க தான் கோலம் போடுறோம், அவன் வருவானோ மாட்டானோ என்றெல்லாம் நினைப்பார்கள். நீ நன்னா திருவடியை பதித்து அந்த லட்சணை படும்படியாக நடந்தாதான், ஆஹா பெரியாழ்வார் கூப்பிட்டப்போ வந்தான், நான் கூப்பிட்டாலும் வருவான்னு நாளைக்கு கோலம் போடுறவா நம்பி, எங்கள் வீட்டுக்கும் கண்ணன் வந்தான் நம்பி நாளை கோலம் போடணும்னா வெறுமனை நடந்தா போதாதுடா, எனக்காக நீ நடந்து காட்டினாய் என்பதற்கு நீ சுவடு பதிக்க வேண்டும். இதை ரொம்ப அழகா ராமானுஜர் கீதா பாஷ்யத்துல காட்டுறார். ஒரு பக்கம் பாருங்க, இது பிரேம பக்தியில ஒரு அனுபவம், இன்னொரு பக்கம் பெரிய வேதாந்தம் இருக்கு. ராமானுஜர் கீதா பாஷ்யத்தில் தெரிவிக்கிறார், பகவத்கீதையில கண்ணன் சொன்ன ஸ்லோகம், தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. என்னை அன்போடு ஒருத்தன் வணங்கினான்னா பெருமாள் சொல்றார், பிரீத்தி பூர்வகம் ததாமி, நான் உகப்போடு மகிழ்ச்சியோடு அவன் வழிபாட்டுக்கு நான் உகந்தேன் என்பதை அவனுக்கு நன்றாக மனதில் படும்படியாக தெரிவித்து, அந்த தெரிவித்தலோடு கூடத்தான் அனுகிரகம் பண்ணுவேங்கிறான். அதாவது நாம ஏதோ வழிபாடு செஞ்சோம், ஏதோ குருவி உட்கார்ந்து பணங்கா விழுந்ததுங்கிற மாதிரி ஏதோ எப்படியோ பலன் கொடுத்துருது, அது பெருமாளா கொடுத்தாரா, யார் மூலமாவோ கிடைச்சதா, தற்செயலா நடந்ததா, அதெல்லாம் தெரியலப்பா, பலன் கிடைச்சது, அப்படி கொடுக்க மாட்டாராம் பகவான். நான் தான் கொடுத்தேன் என்பது நம் மனத்தில் நன்கு பதியும்படியாக, பகவான் இன்னாருக்கு அனுகிரகம் பண்ணாங்கிறதுக்கு உலகத்துக்கே அடையாளம் தென்படும்படியாக எல்லோரும் கொண்டாடும்படி அனுகிரகம் பண்ணுவாதான் பிரீத்தி பூர்வகம் ததாமி. சந்தோஷமாக அந்த பக்தனையும் மகிழ்வித்து நான் தான் கொடுக்கிறேங்கிறத நன்றாக தெரிவித்துக் கொண்டு கொடுப்பான். இது பகவானுடைய இயல்பு. அந்த வகையில் பாருங்கள், பெரியாழ்வாரை நோக்கி கிருஷ்ணன் நடந்தான்னா போராது, நாம் பெரியாழ்வார் யசோதைக்காக நடந்தேன்னு திருவடி பதித்தால் தான் காலாகாலத்துக்கும் கோலம் போடுறவா எல்லாரும் என் வீட்டுக்குள்ளும் கண்ணன் வருகிறான் நம்புவார்கள். அதனால இலச்சினை பட நடந்து, நீ நடந்தா போதாது, நடந்தேங்கிறதுக்கு சுவடு விட்டுட்டு போ. திருடர்களுக்கெல்லாம் சொல்றா இல்லையா, வீட்டுக்கு எங்கேயாவது வந்து திருடினாலும் ஏதாவது ஒரு தடயம் விட்டுட்டு போவான்னு. நீ என்னை நோக்கி நடந்து வந்ததற்கு தடயம் என்னன்னா சங்கு சக்கரங்களை திருவடிகளாலேயே வரைஞ்சுண்டே நடந்து போ, இலச்சினை பட நடந்து. அப்படி நடந்தா நான் எவ்வளவு ஆனந்தப்படுவேன் தெரியுமா? பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து.
பெருகா நின்றன்னா பெருகி வருகிறன்னு அர்த்தம். இந்த தமிழ்ல பிரசன்ட் டென்ஸ் சொல்றதுக்கு கிரு, கின்று, ஆனின்று என்ற மூன்று விதமான சொற்கள் பயன்படுத்துவார்கள். கிரு அப்படின்னா பெருகுகிற அப்படின்னு சொல்லலாம், கின்று பெருகுகின்றன்னு சொல்லலாம், ஆன் இன்று பெருகான் இன்றுன்னு சொல்லலாம். பெருகுகிற, பெருகுகின்ற, பெருகான் என்ற, இது எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். பெருகான் என்ற அப்படின்னா பெருகி வருகிறன்னு அர்த்தம். எது பெருகி வரதான்? இன்ப வெள்ளம். கிருஷ்ணா, உன்னை பார்த்தாலே மனசுல இன்ப வெள்ளம் பொங்கி வருதுடா. உன்னுடைய அந்த திருவடி இருக்கே, தாமரை போன்று இருக்கக்கூடிய அழகான திருவடி, அதிலே தளிர் விட்டார் போல் இருக்கக்கூடிய அந்த விரல்கள், அதிலே முத்து பவளம் எல்லாம் பதித்தது போன்ற நகங்கள், அதற்கு மேல் பார்த்தால் அழகான கிண்கிணி அணிந்திருக்கக்கூடிய கணுக்கால்கள், அதற்கு மேல் பார்த்தால் நீ தவழ்ந்து தவழ்ந்து வரக்கூடிய உன்னுடைய முழங்கால்கள், அதற்கு மேல் உன்னுடைய அழகான ரெண்டு தொடைகள், இடுப்பிலே ஒட்டியானம், இடுப்பிலே மஞ்சள் பட்டாடையாகிய பீதாம்பரம், அதற்கு மேலே பார்த்தால் திருமார்பு, திருமார்பிலே பலவிதமான ஆரங்கள் அணிந்து கொண்டிருக்கிறாய், வன மலர்களாலான வனமாலை அணிந்து கொண்டிருக்கிறாய், உன்னுடைய திருத்தோள்கள் என்ன, திருக்கரங்கள் என்ன, அதற்கு மேல் உன்னுடைய அழகான திருமுக மண்டலம், கோவைப்பழம் போன்ற திருவாய், செண்பகப்பூ போன்ற மூக்கு, மரகத கண்ணாடி போன்ற உன்னுடைய திருக்கன்னங்கள், தாமரை போன்ற திருக்கண்கள், வில் போன்ற புருவங்கள், நெற்றியிலே மேல் நோக்கிய ஊர்துவ புன்றமாகிய திலகம், அழகான கேசபாசம் குழல் கற்றை, இதை பார்த்தாலே யாருக்குத்தான் இன்ப வெள்ளம் பொங்கி வராது? பெருகா நின்ற பெருகி வரது இன்ப வெள்ளம், மகிழ்ச்சி ஆகிய இன்பம் வெள்ளமா பொங்கி வருது. அதாவது இன்பம்ங்கிறத யாரும் கண்ணால பார்க்க முடியாது, மனசுல உணர்றோம், நான் சந்தோஷமா இருக்கேங்கிறோம். அந்த இன்பத்துக்கு ஒரு வடிவம் உண்டான்னா கிருஷ்ணன் தான் அந்த இன்பத்தின் வடிவம். ஆனந்தமே வடிவெடுத்தவன். அதுவும் சாதாரண இன்பம் இல்ல, இன்ப வெள்ளம். தண்ணீர் வெள்ளமாக பொங்கி வருவதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இன்பமே வெள்ளமாக பொங்கி வந்தா எப்படி இருக்கும்னா, அதுதான்டா உன் வடிவம், பெருகா நின்ற இன்ப வெள்ளம். ஆனா நீ நடந்தா எப்படி இருக்கும்னா, பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல். நீ ஏற்கனவே இன்ப வெள்ளமாகத்தான் இருக்கிறாய், பெருகுகின்ற இன்ப வெள்ளத்துக்கு மேலே பின்னையும் பெய்து பெய்து, பின்னைனா மேன்மேலும்னு அர்த்தம், பெய்து பெய்துனா இன்னும் மிகுதியாக உண்டாவதுன்னு அர்த்தம். இப்ப நினைச்சு பாருங்க, ஒரு இன்ப வெள்ளம் ஒரு கடல் போல வெள்ளமாக அப்படியே வந்து சூழ்ந்துருது. அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் இன்ப வெள்ளம் அப்படியே மேல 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 ஊற்றெடுத்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? இது தண்ணின்னா மூழ்கிடுவோம், தண்ணீர் இல்ல, இன்பத்தை நினைச்சு பாருங்க, இன்பம் அப்படியே வெள்ளமா மேல வந்து பாயறதான், அதுதான் கிருஷ்ணனுடைய வடிவம். அதுலயே கொஞ்சம் இன்பத்துல திக்குமுக்காடி போயிடுறோம். பின்னையும் பெய்து பெய்து, பெய்துன்னா உண்டாகின்னு அர்த்தம். இப்ப மழை பெய்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அது போல ஒரு ஊற்றெடுத்து தண்ணீர் பெய்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அது போல இன்பம் வெள்ளமாக சூழ்ந்துன்றது. அந்த இன்பத்திலிருந்து ஊற்றெடுத்து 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 இன்னும் இன்பம் பெருகினால் எப்படி இருக்கும்? அது போலத்தான் நீயே இன்ப வெள்ளம், நீ நடந்து வந்தேன்னா பின்னையும் பெய்து பெய்து அந்த திருவடி சுவடு பதித்து கொண்டு நடந்து வந்தா ஏற்கனவே இருக்கிற இன்பம் இன்னும் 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 பெருகக்கூடிய உணர்வு எங்களுக்கெல்லாம் ஏற்படும்டா. அதனால கிருஷ்ணா, பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து கருக்கார் கடல் வண்ணன், நீ எப்படி இருக்கிறாய்? உண்மையாகவே மேகம் போலத்தான் இருக்க. மேகம் மழை பொழிந்தால் வெள்ளம் வரும், ஆனால் மேகவண்ணனாகிய நீ கருணை மழை பொழிந்தால் இன்ப வெள்ளம் பொங்கி வரும். கருகார் கடல் வண்ணன். கார் என்றால் மேகம்னு அர்த்தம், கரு என்றால் கருமைன்னு அர்த்தம். கரு கார் அப்படின்னா கருப்பு மேகம்னு அர்த்தம். கரு கார் கருப்பு மேகம் போல் வண்ணம் கொண்டவனே கடல் வண்ணன். இன்பமே கடலாக உருவானால் எப்படி இருக்கும்? அந்த இன்பக்கடல் போலத்தான் நீயும் ஒரு வகையில கடல் வண்ணன் தான். ஏன்னா கடல் நீர் வந்து நாம பொதுவா வண்ணமற்றதுன்னு சொன்னாலும் கூட ஒரு கருநீல வண்ணத்துல தானே கடல் தெரிகிறது. அதே வண்ணத்தில் இருக்கிறாய். ஒரு பக்கம் கரு கார் கருப்பு மேகமாக இருந்து மழையை, எந்த மழை? இன்ப மழையை பொழிகிறாய். இன்னொரு பக்கம் கடல் வண்ணன், நீயே ஒரு கடல். என்ன கடல்? உப்பு கடல் கிடையாது, இன்பக் கடலாக இருக்கிறாய். அந்த வகையில் கருகார் கடல் வண்ணன். அடுத்த வியாக்கியானம் பண்ணார் மணவாள மாமுனிகள். கரு அப்படின்னா பெருமை, பெருமைன்னு அர்த்தம். கார் அப்படின்னா கருப்பு நிறம்னு அர்த்தம். கரு கார் கடல் வண்ணன்னா பெருமை மிக்க கருமை நிறம் கொண்ட கடல் வண்ணன். கிருஷ்ணன் வந்து சாதாரண கடல் இல்லையா, கருப்பு கடலாம். அந்த இன்ப கடலே கருமை நிறம் கொண்டவனா இருக்கான் இல்லையா? அதனால கரு கார் கடல் வண்ணன், பெருமை மிக்க கருமை நிறம் கொண்ட கடல் வண்ணன் என்று இன்னொரு அர்த்தம். அதுக்கு மேல ஒரு அர்த்தம் மணவாள மாமுனிகள் காட்டுகிறார். கருனா கருப்புன்னு அர்த்தம், கார் என்றால் குளிர்ச்சின்னு அர்த்தம். கரு கார் கடல் வண்ணன்னா கருப்பான குளிர்ச்சியான கடல். ஏன்னா நம்ம உலகத்துல ஒரு கடல் பாக்குறோம், அதுல குளிர்ச்சி இருக்குமான்னு தெரியாது. ஆனா நம்ம கண்ணபிரான் கிட்ட நெருங்க நெருங்க குளிர்ச்சி அதிகமாகிறது. அப்போ மூன்று அர்த்தம் பாருங்க. கருப்பு மேகம் போலவும் கடல் போலவும் வண்ணம் கொண்டவன் கருகார் கடல் வண்ணன். ரெண்டு, பெருமை கருமை இரண்டும் நிறைந்த கடல் போல் வண்ணம் கொண்டவன் கருகார் கடல் வண்ணன். மூன்று, குளிர்ச்சி கருமை இரண்டும் கொண்ட கடல் போல் வண்ணம் கொண்டவன் கருக்கார் கடல் வண்ணன். அது மட்டுமா, காமர் தாதை. ஏ கிருஷ்ணன் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? காமர் அப்படின்னா காமன், மன்மதன் அர்த்தம். தாதைனா அப்பான்னு அர்த்தம். காமர் தாதைனா மன்மதனுக்கு அப்பான்னு அர்த்தம். டேய் நீ மன்மதனுக்கே அப்பாடா. பொதுவா மன்மதன் தான் எல்லாரையும் மயக்குவான்பா, நீ யாரு? மன்மதனுக்கே அப்பா. அவனுக்கே அப்பான்னா அந்த துறையில அவனை விட கெட்டிக்காரன்னு அர்த்தம். சில சமயம் சொல்லுவா இல்லையா, பாரு இந்த ஃபீல்டுல என்கிட்ட மோதாத, இந்த ஃபீல்டுல நான் உனக்கே அப்பா. இன்னும் சொல்றா பாருங்க, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர். இந்த டயலாக் எல்லாம் நிறைய சொல்றது பாக்குறோம் இல்லையா? காமர் தாதைனா பொதுவா அழகால மயக்கிறவன்னா மன்மதன். அந்த மன்மதனுக்கே அப்பா தெரியுமா? பெருமாள் மன்மதனுக்கு அப்பாவானா கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கும் மகனாக பிரத்யும்னன் என்ற பெயரோடு மன்மதன் வந்து பிறந்தான் என்ற வரலாறு நாம் பார்க்கிறோம். அதனால கிருஷ்ணனுக்கு மகனாக பிரத்யும்னன் என்ற பெயரில் மன்மதன் பிறந்திருக்கான். அப்ப மன்மதனுக்கு அப்பா யாரு? நம்ம கிருஷ்ணன். அதான் காமர் தாதை. இதுக்கு மணவாள மாமுனிகள் இன்னொரு வியாக்கியானம் ரொம்ப ரசமா பண்ணார். பிரசவாந்தஞ்ச யௌவனம் தர். பிரசவாந்தஞ்ச யௌவனம்னா இதை நாங்க எங்க போய் புரிஞ்சுக்கிறதுன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான்.
சான்ஸ்கிரிட்ல ஒரு பழமொழி இருக்கு, இந்த இளமை அழகெல்லாம் எது வரைக்கும் இருக்குமா? பிரசவாந்தம், குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் இருக்குமா. அது ஆணோ பெண்ணோ, ஒரு குழந்தை பிறந்துருத்துன்னா அதுக்கப்புறமே பாருங்க அவளுடைய அழகு குறைஞ்சிட்டே போயிருமா, இளமை குறைஞ்சிட்டே போயிடுமா, அது நேச்சுரலாவே நடந்துருமா. பிரசவாந்தஞ்ச யௌவனம். ஆனா நம்ம கிருஷ்ணன் எப்படின்னா மன்மதனை பிள்ளையா பெற்றெடுத்துட்டான், அதுக்கப்புறம் அனிருத்தன்னு பேரனையும் பெற்றெடுத்துட்டான். பிள்ளை பேரன் எல்லாரும் பிறந்தாலும் கிருஷ்ணனுக்கு மட்டும் அழகு கூடிட்டே இருக்கு, இவனுக்கு மட்டும் பொருந்தாது. பிரசவாந்தஞ்ச யௌவனம்ங்கிறது நம்ம கண்ணபிரானுக்கு மட்டும் பொருந்தாது. காமர் தாதை மன்மதனுக்கு அப்பாவானதுக்கு அப்புறமும் இன்னும் இளமையோடும் அழகோடும் அதே மாதிரி தான் இருக்கான். மனிதர்கள் அப்படி இருப்பதில்லை. குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பா, குழந்தை பிறந்தப்புறம் அவளுடைய வடிவம், தோற்றம், இளமை, அழகு எல்லாம் மாறிடும். இவனுக்கோ எல்லாம் கூடிண்டே போறது. காமர் தாதை ஆனதுக்கு அப்புறமும் கூட இன்னும் மன்மத மன்மதனாக, மன்மதனை விட பேரழகனா இருக்கான். சிம்பிளா சொல்லணும்னா கிருஷ்ணன் பேரன் அனிருத்தனை விட கிருஷ்ணனுடைய பிள்ளை பிரத்யும்னன் அழகு இளமையோட இருந்தானா. கிருஷ்ணனுடைய பேரன் அனிருத்தன், பிள்ளை பிரத்யும்னன் ரெண்டு பேரை விட கிருஷ்ணன் தான் இன்னும் அழகு இளமை எல்லாம் கொண்டவனாக இருக்கிறானா. இந்த அதிசயத்தை வேற எங்க பார்க்க முடியும்? அதனாலதான் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் சன்னதியில பார்த்தேன்னா வெங்கட கிருஷ்ணன் என்று கண்ணபிரானும் இருப்பான், பக்கத்திலேயே பிள்ளை பிரத்யும்னன் பேரன் அனிருத்தனும் இருப்பா. ஆனா அவ ரெண்டு பேரை விட கிருஷ்ணன் வெங்கட கிருஷ்ணன் பார்த்தசாரதி தான் ரொம்ப யூத்தா இளமையா இருக்கார். அதனாலதான் ருக்மிணி பிராட்டி அவனுடைய தேவியே பார்த்தாலாம், என்னடா இது பிள்ளை பேரன்லாம் இருந்தாலும் இவர் தான் யூத்தா இருக்கார், இவர் வயசாயிடுத்து தாத்தாவாயிட்டாருங்கிறதை எப்படியாவது உணர்த்தணும், அதுக்காகத்தான் வெள்ளை மீச வெண்ணையால வரைஞ்சு விட்டாளாம். இவர் தாத்தா உருவத்தை பார்த்து இளைஞன் அழகுன்னு நினைச்சிடாதீங்கோ, இங்க பாருங்க பிள்ளை பேரன்லாம் இருக்குன்னு உணர்த்தத்தான் ருக்மிணி வெள்ளை வீஸ் வெள்ளை மீச வரைஞ்சு விட்டான்னு ஒரு ரசமாக இதை அனுபவிப்பதுன்னு வச்சுக்கோங்க. காமர் தாதை மன்மதனுக்கே அப்பாவா இருந்து அவனை விட அழகு இளமையோடு இருக்கிறாயே, பிரத்யும்னனையே ஈன்றெடுத்தவனே, தளர்நடை நடவானோ, எனக்காக நீ தளர்நடை நடந்து காட்டு என்று பெரியாழ்வார் யசோதை வேண்டுவதுதான் இந்த பாசுரம். ஆக நீ போன பாட்டுல நடந்தது போதாது, இடது திருவடியிலே சங்க ரேகை, வலது திருவடியிலே சக்கர ரேகை, ரெண்டும் உள்ளங்கால்ல பொறித்து பொருத்தமாக இருக்கிறது. அந்த ரெண்டு திருவடிகளாலும் ஓவியம் தரையிலே வரைவது போல அந்த லட்சணைகளை அந்த முத்திரைகளை பூமியிலே பதித்தபடி இன்ப வெள்ளம் பொங்கி வரும்படியாக இருப்பவனே, அந்த இன்ப வெள்ளத்தின் மேல் இன்னும் ஊற்றாக இன்பம் நன்றாக பெய்வது போல உருவாவது போல கருமை நிறம் கொண்ட கடல் போல் வண்ணம் கொண்டவனே, அல்லது மேகம் போலவும் கடல் போலும் வண்ணம் கொண்டவனே, குளிர்ந்த கருத்த கடல் போல் வண்ணம் கொண்டவனே, ஏ மன்மதனுக்கே தந்தையாக இருக்கும் கண்ணபிரானே, தளர் நடை நடந்து வா. ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த இரு காலும் கொண்டு அங்கங்கு எழுதினாற் போல் இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து கருக்கார் கடல் வண்ணன் காமர் தாதை தளர்நடை நடவானோ. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், with the insignia of conch and disc embossed on your left and right feet respectively, O Krishna, with those feet stamping your insignia on the floor, please walk.
O the embodiment of bliss that overflows like a flood with more and more bliss flowing, flowing and flowing. O Krishna, who is like the dark cloud, O Krishna with the hue of the ocean, please walk towards me. O the father of Manmatha, please walk, walk your childish gait என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ கிருஷ்ணன் என்ன பண்ணா, லட்சணை முத்திரை பதிக்கணும், அவ்வளவுதானே. முத்திரை பதிக்கிறேன், தரையில் மட்டும் இல்லை, இதை கேட்டுன்னு இருக்க ஒத்தொத்தருடைய உள்ளத்திலும் இதோ சங்கச்சக்கர முத்திரையை பொறித்து நடக்கிறேன்னு கிருஷ்ணன் நடந்து இப்ப திருப்தியான்னா இல்லன்ட்டா பெரியாழ்வார் யசோதை. ஏன் இன்னும் திருப்தி இல்ல? அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்த மைத இரு காலும் கொண்டு அங்கங்கெழுதினார் போல் இலச்சினை பட நடந்து. ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்த மைத இரு காலும் கொண்ட அங்கங்கெழுதினார் போல் இலச்சினை பட நடந்து. பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து கருகார் கடல் வண்ணன் காமர்தாதை தளர்நடை நடவானோ. பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து கருகார் கடல் வண்ணன் காமர்தாரை தளர்நடை நடவானோ.